பொள்ளாச்சி பாராளுமன்ற கழக வேட்பாளர், ஆனைமலை மேற்கொன்றிய கழகத்துடைய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி என்கிற கார்த்திகேயன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
மாண்புமிகு புரட்சி தலைவர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு புரட்சி தமிழர் முன்னாள் தமிழக முதல்வர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெறும் இந்த சிறப்பு மிகுந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய கொங்கு மண்டல காவலரும், என்னை மட்டுமல்ல நம்மை போன்ற எளிய தொண்டர்களின் வழிகாட்டியாக இருந்து நம்மையெல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருப்பவருமான கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளரும், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும், சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறாடாவும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்குரிய அண்ணன் sp velumani அவர்கள் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பெருமக்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெருமக்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சாதாரண எளிய தொண்டனான எனக்கு, ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற எனக்கு நாடாளுமன்ற வேட்பாளருங்கிற ஒரு பெரிய அங்கீகாரம், சாதாரண வேட்பாளர்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாபெரும் இயக்கத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் என்ற பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், எனக்கு பரிந்துரை செய்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருக்கும் என்றும் விசுவாசமாக நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன் என்ற உறுதியை கூறிக்கொண்டு, என்னை நீங்கள் இந்த கழகத்தைச் சேர்ந்த இங்கே அமர்ந்திருக்கின்ற கழக தலைவர்களும் கழக நிர்வாகிகளும் என்னை வெற்றி பெற செய்வீர்களானால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏன்னா நீங்கள்லாம் இருக்கிறீங்க, தலைவர்கள் இருக்கிறாங்க, நீங்கள்லாம் இருக்கிறீங்க, நிச்சயமா நம்ம ஜெயிப்போம். அது மாதிரி ஜெயிச்சோம்னா நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் உங்க எப்பவுமே உங்க கார்த்தி எப்போ எளியவனாக இருந்து நீங்க எப்போ கூப்பிட்டாலும் என்ன வேலை சொன்னாலும் உங்களில் ஒருவனாக இருந்து சிறப்பாக பணியாற்றுவேன் என்ற உறுதியை கூறிக்கொண்டு, இந்த கழகத்திற்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னு சொன்னா எங்க அப்பா ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்தார். அவருக்கு மதிப்புமிக்க மரியாதைக்குரிய ஒன்றிய செயலாளர் பதவி தந்தது இந்த கட்சி தான். இந்த கட்சி தான் அறங்காவலர் குழு, மாசாணியம்மன் அறங்காவலர் குழு பதவியை தந்தது இந்த கட்சி தான். அதே மாதிரி சாதாரண தொண்டனாக இருந்த எனக்கு ஒன்றிய செயலாளருங்கிற பதவியை தந்தது இந்த கட்சி தான். எனது மனைவிக்கு ஒன்றிய குழு தலைவர் பதவியை தந்தது இந்த கட்சி தான். இன்னைக்கு மாபெரும் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் என்ற பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து உங்க முன்னாடி நிறுத்தி இருக்கிறது இந்த கட்சி தான். எனவே இந்த கட்சிக்கும் கட்சியினுடைய தலைமைக்கும் என்னை வெற்றி பெற செய்ய போகிற உங்கள் அனைவருக்கும் என்றும் விசுவாசமிக்க தொண்டனாக இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி, அதுபோல எங்க அப்பா தன்னுடைய மறைவுக்கு முதல் நாள் இரவு வரை எப்படி கழக பணியாற்றினாரோ அதுபோல் என் இறுதி மூச்சு வரை இந்த கழகத்துக்காக உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன் என்ற உறுதியை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி. இந்த வாய்ப்பை தந்த அனைத்து தலைவர்களுக்கும் கூட்டு இந்த தேர்தலிலே உழைக்க இருக்கின்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.